நமஸ்காரம். பெற்றோர்களும் பிள்ளைகளும் நெருக்கமாகத்தான் இருக்க வேண்டும். ஒளிவு மறைவு இல்லாமல் அன்றாடம் வேளா வேளைக்கு நடந்ததையெல்லாம் பேசிக்கொண்டு அப்படி இருக்க வேண்டும். தெளிவாக இருக்க வேண்டும், ஓப்பனாக இருக்க வேண்டும். இதைத்தான் பெற்றோரும் விரும்புவர், பிள்ளை பெண்களும் விரும்புவார்கள். உண்மைதான். ஆனால் அதில் ஒரு ஜாகிரதை தேவைப்படுகிறது. ஓரளவு வயதான பிற்பாடு பதினைந்தோ பதினெட்டோ ஆகிவிட்டதுன்னு வைத்துக் கொள்வோம். எல்லாவற்றையுமே கண்காணித்துக் கொண்டு, ஆங்கிலத்தில் மைக்ரோ மேனேஜ்னு சொல்லுவார்கள், அதை போல செய்து கொண்டிருந்தால் நெருக்கம் நன்றாக இருக்கிறா போலே தோன்றும். காலேஜில் இன்னைக்கு முழுக்க முழுக்க என்ன நடந்தது, பஸ் ஏறினது எப்போது, ஸ்கூட்டர் கிளம்பினது எப்போது, இறங்கினது எப்போது, எத்தனை நிமிஷம் யாரோட பேசிக் கொண்டிருந்தோம், இது எல்லாமே ஒத்தருக்கொத்தர் பரிமாறிக்கொள்ளுகிறார்கள் தெரிகிறதுன்னு வைத்துக் கொள்வோம். ஏன் சிலர் ஆபீஸ் போன பிற்பாடும் இன்று ஆபீஸில் ஒவ்வொரு வினாடியும் என்ன நடந்தது அந்த அளவுக்கு பேசிக் கொள்ளுகிறார்கள்னு வெளியிலிருந்து நாம் பார்க்கும்போது, ஓ, இப்படி என்ன இருக்க வேண்டும், நம்ம பிள்ளைகளெல்லாம் இப்படி எல்லாவற்றையும் சொல்லுவதில்லையே, ஆனால் அந்த வீட்டில் அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்களேன்னு தோன்றும். அது சிறு வயதில் நன்றாக இருக்கும். ஆன பிற்பாடு, சற்று வயதான பிற்பாடு இதே போல ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் தொடர்ந்ததுன்னு வைத்துக் கொள்வோம். அதனால் என்ன ஆகும்? ஒரு சின்ன கஷ்டம் வரும். அது புரிவதற்காக ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். கண்ணன் கீதையில் சொல்லும் போது சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டா, எல்லார் உள்ளத்துக்குள்ளும் நான் உட்கார்ந்திருக்கிறேன். மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனஞ்ச, அவனுக்கு எது புதியதாக புரிந்தாலும், ஏதாவது தெரிந்தது நினைவுக்கு வந்தாலும், அல்லது மறந்தே போனாலும் ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். ஏனெனில் அவன் நினைக்க வேண்டிய கருவி, நினைப்பதற்கு கருவி மனம். அந்த மனத்திலேயே நான் இருக்கிறேன். ஆகவே அவன் நினைக்கும் போதே எனக்கு எல்லாமே தெரியும். Micro management. நல்ல வேளை அவள் ஒன்றும் குறுக்கே வந்து எதுவும் செய்வதில்லை, அறிந்து கொள்வதோடு நிறுத்தி விடுவார். ஆமாம், கடவுளுக்கு எல்லாம் தெரியும் தானே.
அவருடைய உடல் தான் நானே, அந்த அளவுக்கு நெருக்கம். நம் உள்ளத்தில் உட்கார்ந்து கொண்டு அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கிறார். அங்குதான் சங்கடமே. அப்படி இருப்பதனால் என்ன ஆகிவிடும்? நீர்தானே எப்படியும் என்ன முழுக்க முழுக்க மேனேஜ் பண்ணுகிறீர், நான் பண்ணும் தவறுகளுக்கெல்லாம் நீர்தான் காரணம், நான் சரியாக பண்ணாலும் நீர்தான் காரணம், அதனால் எல்லாவற்றையும் நீர்தான் பொறுப்பு என்று அவர் தலையிலேயே கட்டிவிட்டு அவ்வளவாக அவர் சொன்னதை கேட்க மாட்டோம். இதனால் தான் பகவான் ரொம்ப உபதேசிப்பதும் இல்லை. அவர் ஆச்சாரியர்களை கொண்டுதான் உபதேசிப்பார். ஏனெனில் அவரே உபதேசித்தால், கீதை அவர்தான் சொன்னார், அது அன்று அந்த சந்தர்ப்பத்தில் அர்ஜுனனுக்காக, அது நல்ல வேளை நமக்கு பயன்பட்டது. மற்றபடிக்கு அவர் எங்க உபதேசிக்க போகிறார்? ஏன் உபதேசிப்பதில்லை? ரொம்ப நெருக்கமாகிவிட்டாலே உபதேசத்தை கேட்க மாட்டோம், சொன்னால் கேட்டுக்கொள்ள மாட்டோம். அதனால் தான் பகவான் நேரே நமக்கு உபதேசிக்காமல் மற்ற ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் அவர்கள் மூலம் உபதேசிக்கிறார். ஏன்? அவர்களோடு நமக்கு டிஸ்டன்ஸ் இருக்கிறது, நெருக்கம் கிடையாது. நம் உள்ளத்துக்குள் அவர் உட்கார்ந்து இருக்கவில்லை, நாம் செய்யும் எல்லாவற்றையும் அவர்கள் அறியவும் இல்லை. என் வழியை நான் பார்த்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் வழி அவர்கள் பார்த்துக் கொண்டார்கள். பொறுப்பு என்னது? ஒரு நாள் என் பொறுப்பை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். அப்படியே கடவுளைப் போல அவர்கள் பொறுப்பை ஏற்க ஆரம்பித்தால் எல்லாத்தையும் அவர்கள் தலையிலேயே கட்டி விடுவோம், சொன்ன பேச்சு கேட்க மாட்டோம். இந்த உதாரணம் புரிந்ததா? ஆனானப்பட்ட கடவுளுக்கே இதுதான் உதாரணம். அவரே என் உள்ளத்துக்குள் உட்கார்ந்து நெருக்கமான பிற்பாடு நான் அவ்வளவாக சொல்வதை கேட்பதில்லை, பொறுப்பை அவர் தலையில் கட்டிவிடுவேன். அதே போலத்தான் குடும்பத்திலும் ஆகும். ஒவ்வொரு நிமிஷம் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முற்பட்டால் எல்லாமே உனக்குத்தான் தெரியுமே, அப்புறம் நான் என்ன எனக்கு பொறுப்பு, எனக்கு நீ தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டு சொன்னதை கேட்காமல் இருந்து விடுவார்கள். அதனால் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்க வேண்டும். ரொம்ப நெருக்கமாக இருந்து நிமிஷம் நிமிஷத்துக்கு அப்டேட் கொடுத்து கொண்டே இருக்கிறேன், அதெல்லாம் தேவையே இல்லை. அப்படி இருந்தால் என்ன ஆபத்துன்னு சொன்னேன். அதனால் ஓரளவுக்கு நாம் பெற்றோர், நீ குழந்தைகள், உன் பொறுப்பு உனக்கு, என் பொறுப்பு எனக்கு. நமக்குள் இருக்க வேண்டிய டிஸ்டன்ஸ் இருக்க வேண்டும். நெருக்கம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமோ இருக்க வேண்டும்.
அதை போல் சற்று பழகினோம் என்றால் இந்த தேவையில்லாத பொறுப்பை சுமக்க வேண்டிய கஷ்டம் வராது. வயசான பிற்பாடும், இது இன்னும் அவர்களுக்கும் குழந்தைகளெல்லாம் பிறந்த பிற்பாடும் எல்லாவற்றுக்கும் பெற்றோர்களையே எதிர்பார்க்காமல் இருப்பார்கள். நான் சொல்லும்போது இது என்ன இப்படி சொல்லுகிறாரே, நெருக்கம் இருக்க வேண்டாமான்னு தோணலாம். நிதானமாக சிந்தித்தால் புரியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.